அவர் ஒரு ஒன்பதுக்கா.
குட் நைட் சொல்லு, குட் நைட்.
நீங்களும் சாப்பிட்டீங்களாடா?
ம்.
அடப்பாவீங்களா,
நான் இந்நேரம் கேட்டேன், மில்க் ஷேக் மில்க் ஷேக் தான் குடிச்சேன்.
நீ சாப்பிட்டியாடா? ஐ, இப்போ இவங்கெல்லாம் சாப்பிடல, அப்புறம் பாத்தி மட்டும்தான்றீங்க.
அவனுக்கு மட்டும் தோசை,
இவங்கெல்லாம்
அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
எல்லாம் மில்க் ஷேக்கு வேணாம்னு சொல்லிட்டானு எல்லாம்.
வேணாமா? எல்லாம் குவார்டர் கோழி பிரியாணி உங்க எல்லாருக்கும்.
பாட்டி நீடா
என்ன சாப்பாடு?
தோசை
தொட்டுக்க
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
சாம்பார்.
இன்று நம்முடன் இருக்கும் சில்லி பசங்க மச்சான்.
ஆ, எப்போ எத்தனை மணிக்கு வர?
இவன் பேரு சில்லி, அவன் பேரு பல்லி,
நீ அப்ப நீ அந்த அண்ணனும் வரீங்களா ஒண்ணா?
அது இது சொல்லிட்டு
இவன் பேரு Jully. Hi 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 Karan, வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இவர் தான் நம்ம மச்சான். நீங்க பாண்டிச்சேரி வந்து ஆரியாபாளையத்துல பார்க்கலாம் அவரை. ஆரியாபாளையம்னா ரொம்ப ஃபேமஸ் பாண்டிச்சேரியில.
ஐ போனேடா எங்க
ஐ, நீங்களா லைவ் ஸ்டார்ட் பண்ணி அப்படி வைங்களா உங்க சொல்ல, ஏன்டா அப்படி வச்சிருக்கீங்க? டேய் ஐ, இங்க இருக்கிற பத்து பேர் வச்சாலே போதும்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
சிவா போனது கப்பண்டா.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ரெண்டாவது லைக் வந்து Lavanya. Hi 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 hi. சாப்பிட்டாச்சா? நான் என்ன சாப்பிடல, சாப்பிடணும் லாவண்யா. நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம
அவங்க உனக்கு கேட்கவே இல்லை சாப்பிட்டாங்களே, நீ மட்டும் கேட்குற சாப்பிட்டேன்னு.
ஹாய் அண்ணா சாப்பிட்டீங்களா? முதல் like. Thank you thank you thank you. Like பண்ணதுக்கு மிக்க நன்றி. அவங்க சாப்பிட்டு கேட்டுக்கிறாங்க பாடுறா,
ஏய், இது எப்படி லைக் பண்ணிட்ட?
அது ஒன்றும் இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. லாவண்யா நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் வந்துட்டாங்களா? ரவி வந்துட்டாரா?
இவ்வளோ ஒரு ஆள் இவர்கிட்ட பேசுறீங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, போங்க நீங்களா, உங்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல.
ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். மூன்றாவது லைக் வந்துச்சு. ஓகே, மிக்க நன்றி. தப்பான கமெண்ட்ஸ் போடுறவங்கள நம்ம படிக்க மாட்டோம்னு தெரியும் எல்லாருக்கும். மாமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டான்னா இட்லி உப்புமாவா? Okay okay super super. Idli உப்புமாவா? Okay okay. இங்கே பாருங்க, பக்கத்தில் ஒருத்தன் குஷ்டு உட்காந்துக்கிறான். இங்கே பாருங்க, இவன் குஷ்டு உட்காந்துக்கிறான். அண்ணா புசி கேட்டேங்க. இதே இது எதுக்கு எட்டாந்து வருது? டெலிட் பண்ணு. எங்க அண்ணா அப்படி சொல்லக்கூடாது. பாத்தியா, அப்படி சொல்லக்கூடாது.
உங்களை உங்களுக்கு வந்து எங்க மாமா பத்தி தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும். பங்குறாரு.
ஆய் சிக்கன் சந்துரு. அது என்னடா வீடியோ கால் வந்துனே இருக்குது?
யார் யார் அடிக்கிட்ட?
எங்க வீட்டில் எங்க வீட்டில் எங்க வீட்டில்
ஆ, லைவ்ல இருக்கிறேன்னு சொல்லு.
என்ன ரெட் ப்ரோ நீ?
மாமா அறிவு.
ஆ அருளண்ணா வணக்கம் வணக்கம். வண்டி ரெடி ஆயிடுச்சா?
எங்க அண்ணா அவரு தேர்கிறாரு, இவரு தேக்கிறார் தேக்கிறார். ஹாய் பாய், குட் நைட். சாப்பிட்டீங்களா? நாளைக்கு கடைக்கு வரீங்களா?
யாரு கடலூர் மாமா?
மெக்கானிக் அண்ணா. அக்கா லைவுக்கு வந்து ஈவினிங் வந்தாங்க, நீங்க தான் வரல பாக்குது. ஏய் சிக்கன் சந்துரு, என்னடா இப்படி பேசுற?
நாங்க பேசுற மாதிரி தான் செம்மையா இருக்கும்.
லாவண்யா
வாய்ஸ் அனுப்புற மாதிரி இருந்ததுன்னா.
இன்னைக்கு வந்து நம்ம கடை பக்கத்துல ரூம்ல தங்கியாச்சு. ரேட் சொல்லுங்க ப்ரோ. ஒரு பேட்டரி ரேட் வந்து எட்நூத்தம்பது ரூபாலேருந்து இருக்கு, அறுநூத்தம்பது ரூபால இருக்கு, ஆயிரத்தி நூறுரூவால இருக்கு. நீங்க வந்தீங்களா Lavanya? Okay okay Lavanya, okay Lavanya, super super. ஆ கடை வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் போ.
Room rate.
இந்த மாதிரி சில்லி பசங்களாம் நிறைய பேர் வரும். ஐ காயண்டா காலில். இந்த மாதிரி சில்லி பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க லைவ்ல. அதெல்லாம் கண்டுக்கப்படாது, ஓகேங்களா? அதனால வந்து நம்ம நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம்.
வாங்க மக்களே பழகலாம். ஓகே மாமா.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? என்ன ப்ரோ சவுண்டு?
என்ன சொல்லியிருக்காரு மாமா?
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு சொல்ல?
என்ன மாமா சொல்லிக்கிறாரு?
திருக்குறள் சொல்லிக்கிறாரு.
ஏய் ஃபேன் சவுண்ட் கேக்குது போல
திருக்குறள்.
ஆமா, ஓகேங்களா?
மச்சான். சவுண்டு.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? திருக்குறள் சொல்லியிருக்காரு.
திருக்குறள் சொல்லிக்கிறார் மாமா.
ஆனால் அந்த திருக்குறளை வந்து தினமும் படிக்கணும்.
ஆ படிக்கணும். எப்படி படிக்கணும்?
மொத்தம் திருக்குறள் திருக்குறள் திருக்குறள்
அப்ப எம் த்ரீ
எம் த்ரீ.
அப்படின்னா
இப்போ என் தம்பி எக்ஸாம் ஏன்னா இன்னைக்கு எம் த்ரீ. அவன் வந்து அவன் தான் சிக்கன் சந்துரு பேர்.
அவன் தான் சிக்கன் சவுண்டு.
அக்கா சொன்னாங்க அண்ணா லைவ் போடுங்க என்று. இல்லை இல்லை, அக்கா வந்து கால் பண்ணாங்க, இப்போ நான் எடுக்கல, நான் லைவ் போட்டிருக்கேன், அப்புறமா வரேன் சொல்லிட்டேன். கலாட்டா கோபி, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கலாட்டா கோபி. கோபி கோபி வணக்கம் வணக்கம். லைக் பண்ணதுக்கு மிக்க நன்றி கோபி ப்ரோ. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? இவர் பாருங்க, இவர் என்ன ஒர்க் பண்றாருன்னு கரெக்டாக பார்த்து மூஞ்ச பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். இவர் மூஞ்ச பார்த்து இவர் என்ன ஒர்க் பண்றாருன்னு கரெக்டாக சொல்றவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு இன்னைக்கு. ஹாய் கோபி சார், வணக்கம் வணக்கம்.
சிக்கன் சிக்கன் ரைஸ் ஏமா சாப்பிடுவோம்.
நீ தானே எனக்கு தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். இவரா? ஆமா இவர் தான், இவர் தான். கோபி ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ரோட்ல கை காட்டுற மாதிரி இருக்காரா? நைட் ஷிஃப்டா ப்ரோ? நைட் ஷிஃப்ட்லாம் இல்லை ப்ரோ.
ஐயோ ஒன்றா தான் ரோட்டில் கை கட்டுற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லு?
சொல்கிறவங்க தான் அவங்க வருவாங்க. அந்த கணக்குப்படி சொல்கிறவங்க தான் வருவாங்க.
இதே
அது மாதிரி
சாப்பிட்டீங்களா கோபி சார்? என்ன சமையல்? எல்லாரும் நலம் நலம் ப்ரோ, எல்லாருமே நலம். வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பார்க்கலாம்.
வாங்க பேசலாம் பழகலான்ற யாருமே இல்லை, எப்படி பேசுவ?
எல்லாருமே நமக்கு பழக்கமானவங்க தான்.
சரி.
இந்த லைவ் மூலயமா வந்து எல்லாருமே நமக்கு வந்து பழக்கமானவங்க, ஒரு ரிலேட்டிவ் மாதிரி ஆயிட்டாங்க.
ம் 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 இப்போ நீ போட்டால் வந்துடுவாங்க எல்லாம்.
ம். தக்காளி சாதம் வாங்க சாப்பிடலாம் அனைவரும். கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
எங்கள் மாமா தக்காளி சாதம்லாம் சாப்பிட மாட்டார், வேற ஒரு சாதம் சாப்பிடுவார்.
டேய் அப்படிலாம் பேசக்கூடாது. சாப்பிட்டோம் கோபி அண்ணா. Idli upma okay okay super super super. அண்ணா தக்காளி சாதத்துக்கு என்ன சாப்பாடுண்ணா? அவர் பேர் என்ன ப்ரோ? இவர் பேரா? இவர் வந்து ஜிலேக்கி ஜிப்பான் பாருங்க.
அவர் பங்குறாரு.
ஓகேண்ணா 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 சூப்பர்ண்ணா. பக்கத்தில் இருப்பவர் அமைதியாக இருங்க, ஓகேங்களா? ஓகே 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 ஓகே, அமைதியாக தான் இருக்கும்.
ஏன் அவர் மூஞ்சி நல்லா இருக்குதா பார்க்கறதுக்கு?
ஏய் மூஞ்சி நல்லா இருந்தால் தான் லைவ் பார்க்குங்கிறா, நம்ம பேசுறத பொறுத்த இருக்கு.
சி, கேவலம் மாதிரி எங்க மாமா பேசுறது. இது உட்காந்து பாக்குறீங்களே உங்க.
ஏய், அதெல்லாம் பேசக்கூடாது.
அவன் பேச பேச அப்போ அப்போதான் கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. இவர் இன்னைக்கு லைவ்ல எவ்வளோ திட்டு வாங்க போறாரு பாரு.
யாருன்னா வேலைக்காம நம்ம ஆறு பேர் பாக்குறாங்க.
ஆமாம்,
ஒரு நூறு பேர் நூறு பேர் பார்த்தாலும் நூறு பேர் பார்த்தாலும் பரவாயில்ல.
அடி வாங்க போறீங்க, அடி வாங்க போறீங்க.
லாவண்யான்றவங்க ஒரு ஒரு பத்து பேருக்கு சேவை பண்ணா அவங்க பத்து பேர் பார்க்க போறாங்க. அது மாதிரிலாம் பண்ண மாட்றாங்க.
இன்று பிறந்த நாள் விழா காணும் திருநாவுக்கரசு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிச்சுமணி திருநாவுக்கரசு கோவில்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க உனக்கு சொல்லு பார்ப்போம். ஒரே ஒரு ஆள் பார்க்குறான்.
டேய் கட்டாயி வரும்டா மறுபடியும். நீ இந்த மாதிரி பேசக்கூடாது, டீசெண்டாக பேசினாதான் நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் அமைதியாக இருங்கன்றாங்க.
யாரு?
ஓகே சொல்லு.
நோனும் ஓகே. அது அமைதியாகவே இருக்கக்கூடாது.
கோபி அண்ணா பையன் கிளம்புறீங்க?
உன் மூஞ்சி பார்க்க பிடிக்கல மாமா, அதான்
இல்லை இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் லாவண்யா. தோசை.
நான் தான் சுட போகிற தோசை.
ஓகே ஓகே கோபி கோபி வேணாம். பாய் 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 கோபி அண்ணா.
எங்கள் மாமாவுக்கு நான் தான் சுட போகிற தோசை. ஒரு நாலு கரண்டி ஊற்றி அப்படியே நல்லா சொயிட்டு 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 மேலே பப்பரப்பான்னு ஒரு வெங்காயத்தூளை போட்டு கொடுக்க போகிறேன் எங்கள் மாமாவுக்கு.
லாவண்யா நியூ இயர் என்ன என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களா இல்லையா?
போடா.
தோசை பார்த்து சாப்பிடுங்க அண்ணா. ஓகேம்மா ஓகேம்மா.
காசு கேட்குறான் பத்து நிமிஷம் அடிக்கு.
பயமா இருக்கா? ஏம்மா பக்கத்துல இருக்கிறவன பார்த்தாவா? விடுங்க விடுங்க, எல்லாம் வந்து நம்ம என்னோட அத்தை பசங்க தான், எல்லாம் மெச்சூர் இல்லாத பசங்க. அதை ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவன் கோழி கூண்டில் கோழி அடைஞ்ச மாதிரி ஒருத்தன் இருப்பான். ஆமாண்ணா ஆமாண்ணா. அவன் பாருங்க, அது வந்து ஒரு வினோத பிறவி. அங்கே பாருங்க, அது எப்பவுமே தனியாக தான் இருக்கும், யாரு கூடயும் ஜாயிண்ட் ஆகாது. அங்கே பாருங்க, கோழி கூண்டில் கோழி அடைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தங்கியிருக்கிற ரூமை பார்த்தீங்களா? பேலஸு. இப்போ நம்ம தங்கியிருக்கோம், இங்கே தான் தங்கியிருக்கோம். இது வந்து பேச்சுலர் ரூம். இது வந்து இது வந்து பேச்சுலர் மட்டும் தங்குற ரூம் இது. ஓகேங்களா?
ஹலோ, ஏய் நான் பாண்டியில் இருக்கிறேன்டா, கால் பண்ணுறேன். இன்னும் வீட்டுக்கு போகல.
என்ன ரேட் ப்ரோ? இந்த ரூம் வந்து ஃப்ரீ தான், எங்கள் அத்தை வீடு.
ஏய் அடங்க.
இவன் தம்பி தானடா அண்ணனா?
டேய் நான் பாண்டியில் இருக்கிறேன்னா நான் அப்புறம் ஃபோன் அடிக்கிறேன்.
நீங்கள் என்ன ரேட் ப்ரோவா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவர் அமைதியா, ஓ அவர் அமைதியா இருக்காரா? நல்லவங்க, பக்கத்துல இருப்பவர் தான் சரியில்லை. ஒண்ணுதான் தவறு சொல்றாங்களே, நீ சரியில்லையா?
ஆ யாரு?
அவர் நல்லவரா? அது அவங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் நல்லவர். Okay okay. இந்தாண்ட ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான்.
டேய் நான் பாண்டியில் இன்னும் போகலடா. நான் வீட்டுக்கு வந்து தானே அவன்கிட்ட வாங்கணுன்ற புரிஞ்சிக்கவே மாட்டேன்.
அது நீ கால் அட்டன் பண்ணி சொல்லிடலாமே.
அவன் ஃபோன் அடிச்சா அவனுக்கு கேட்கவே மாட்டேங்குது.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைவ் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதை சொல்லுங்க. கண்டிப்பா கதை சொல்றேன். லைவ்ல வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கதை சொல்றேன்.
லைவ் போட விடாம கெடுத்துட்டு தான் இருக்கானுங்க. இங்க பாருங்க, சைடில் வந்து இந்த மாதிரி ஆடியோலாம் போட்டோன்னா வருது, காப்பி ரைட்ஸ் தான் வரும். ஐயா குருஜி ஐயா வணக்கம் வணக்கம் நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். பாய் லாவண்யா, பாய் லாவண்யா, மிக்க நன்றி லைவ் வந்ததுக்கு. காந்தி கதையை சொல்லுங்க. காந்தியை வந்து சுட்ட வரைக்கும் எல்லா கதையும் எனக்கு தெரியும். அந்த கதையெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னைக்கு லைவ்ல வெயிட் பண்ணுங்க. பதினொன்றாவது லைக் போட்டுட்டு நீ ஆசீர்வாதம் தெரு ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா. Okay Lavanya, okay okay, bye bye bye. சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு நான் நம்ம வீட்டு அங்கே போயிட்டு நான் உங்களை லைவுக்கு வரேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மதியம் மட்டும் சாப்பிடுவேன். Okay okay, super super super. Bharathiyar திங்கட்கிழமை அமாவாசை அன்னதானம் சாலையோர மக்களுக்கு நெய்வேலி சார் அருகே இடம் நடைபெறும். அருகில் இருப்பவர் கலந்து கொள்ளலாம். கண்டிப்பா நெய்வேலி பக்கத்துல இருக்குங்க எல்லாருமே கலந்து கொள்ளுங்கள். ஆஹ் அன்னதானம் அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்றாங்களாம், எல்லாருமே கலந்துக்கோங்க. ஞான சக்தி பீடம் குருஜி ஐயா மதியம் பன்னெண்டரை மணி அளவில். ஆ ஓகே ஓகே, மதியம் பன்னெண்டரை மணி அளவில் நெய்வேலியில சுற்றி இருக்கிற மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சாப்பிடலாம் அமாவாசை என்று. பாரதியார் என்று தவறாக டைப் ஆகிவிட்டது. Okay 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 okay. என்ன இது நசுங்கிச்சா? என்ன ஒரு அரியாங்குப்பம் டு நோனாங்குப்பம் ரோடா? ஓ யாரு பொண்ணா பையனா?
பதினாலு ஆக்சிடென்ட்
ஐயா கமாண்ட பாரு, கமாண்ட பாரு தெரியும். எதுவுமே வரலையா? காட்டு நான் பார்க்குறேன்.
இப்பதான் போட்டிருக்காங்க.
ம் சின்ன பையன்டா.
ஆக்சிடென்டா? என்ன ஊர்ல?
நான் கடந்த ஆறு வருடங்களாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்கிறேன். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் ஐயா, நன்றி நன்றி நன்றி.
என்ன விஷயம்?
அதேதான். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா. நீங்க லைவுக்கு வந்தது மிக்க மகிழ்ச்சி. என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க, மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஹாய் கௌசல்யா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு நான் யாரோட இருந்து லைவ் வந்திருக்கேன் பாருங்க. இந்த மூஞ்செல்லாம் பாத்துக்கிறீங்களா? இந்த மூஞ்செல்லாம் எங்கன்னா பாத்துருக்கீங்களா? பாருங்க, இந்த மூஞ்செல்லாம் பாருங்க.
மச்சான் இப்படியே வச்சுட்டா அது மாதிரி உனக்கு லைவ் ஹவர்ஸ் ஆகும் தானே?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க கௌசல்யா? உங்க பையன் ஜட்டி எங்க?
ஐ, அது கோபால்ரா. அது அது கோபால் கிடையாது.
கோபால் தான்.
இது இவங்க பேசுறவங்க இழுத்து விட்டாக்கா.
ஆ, ஐய் கௌசல்யா ராஜன் அவங்களா? நான் வேற ஜட்டி எங்க?
யார் அவங்க பையன் சொல்லி எங்கன்னு கேட்டேன். லைவ்ல
டிடிஎஃப் ஃபேமிலி. ஏய் டிடிஎஃப் வணக்கம், வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எப்படி பேசுறேன்?
ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா இந்த தம்பி. வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க நம்ம வீடியோ கமெண்ட்ஸ்ல எதுவுமே காணா, என்னதான் பண்றீங்க? எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சா? லீவ்ல இருக்கீங்களா? ஸ்ரீலங்காலாம் எப்படி இருக்கு? இப்போ வந்து என்ன ஃபங்கல் புயலா? ஃபங்கல் புயல்லாம் வந்துச்சு, என்னாச்சு?
இந்த பைத்தியக்காரன் பசங்கிட்ட மாட்டேன் நானு.
ஏய், ஏன்டா லைவை கட் பண்ணீங்க? ஐயோ, செல்லு டிஸ்பிளே உடஞ்சிட்டு. இப்போதான் சாப்பிட போறீங்களா? என்ன சாப்பாடு ப்ரோ? டேய், எனக்கு என்ன சாப்பாடு? என்னடா என்ன கூட்டு வந்து பட்டினியா வச்சுக்கிறீங்க?
ஐ இந்த லைஃப் வர்றடே இதாண்டா சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி லைஃப்.
காட்டு காட்டு. ரைஸ் தான் ப்ரோ. ஓகே ஓகே. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. அதை ஒருத்தவங்க பாருங்க. சாப்பிட்டு லைவ் மெசேஜ் பண்றேன் bro. Okay bro, okay bro, சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க. யார் அவங்க?
யாரா
அதை காட்டேன், அதை காட்டேன், அதை காட்டேன்.
யாரு கேட்ட?
இல்லை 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 இல்லை, அதை காட்டுறேன், இல்லை காட்டுறேன்.
இதுக்குமே உனக்கு மரியாதை இல்ல. எதனாலும் சொல்லிட போறேன். ஓடி.
செருப்பு அடிச்சிருவேன்.
அவன் என்ன மெசேஜ் பண்ணிக்கிறான் பாரு.
என்னன்னு
தலைய மயிறு.
என்ன மாட்டான்.
மக்களே, நீங்க.
தெய்வமே,
இருக்கிறதுலே டீசெண்டான சேனல் பார்த்தா பார்த்திபன் வள்ளி சேனல். வாங்க வாங்க பேசலாம் பழகலாம்.
என்ன நீ ஒரு ஆளா
அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க எதிர்பார்க்கும் காட்சிகள் உண்டு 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 உண்டு. அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு. சாப்பிட்டா எழுதிக்கிட்டு என்ன சாப்பிட்டா? அந்த பிரியாணி சொல்றாங்க. இன்னைக்கு உங்க ஆளுக்கு நினைவு நாளாம்ல, நீங்க டிபில வச்சிருக்க ஆளுக்கு.
அதே போடுற மாமான்னு பாரு.
ஏ நீ வேற சிரிச்சுக்கிற எங்க பெரிய இதுல வேற அதை தான் சொல்றது.
நல்லா இருக்கிறேன்.
ஏன்டா வந்தா என்னடா
ஒரு ஒரு ஐயோ, எனக்கு வந்து நான் அசிங்கமே பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவன் வந்து பேச பேசுங்கிறானே.
பேசு பேசுறாங்களா?
அமைதியா இருக்கிறேன். கார்த்திக் ஹாய், போய் குறும்படம் பார்த்துட்டு வாங்க.
அவ்வளோ காக்கி முடியும்.
ஏய் இதெல்லாம் கம்மி.
இன்னைக்கு தான் முதல் முறை போய் இதே கலர் சாரியில குறும்படம் போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ சூப்பர் சேட் பண்ணுங்க பாய்ஸ் ஆஃப். இல்லம்மா சாப்பிடணும், பசிக்குது, ஒரு டீ போட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
டீ போட்டா நல்லா இருக்கும்.
எல்லாரும் மெம்பர்ஷிப்புக்கு வாங்கப்பா, வந்து இதுங்கப்பா, நம்ம லைவுக்கு போலாம்.
மெம்பர்ஷிப் வாங்க.
வாங்க பாத்தீங்கன்னா எவனும் வரமாட்டான் போல, சேர மாட்டான் போல இன்னைக்கு.
நீ ஏன் கால் பண்ற?
வேலுச்சாமி ஹாய், எப்படி இருக்கீங்க?
போய் கம்மன் போடுற.
ஏய் அந்த லைவ்ல ஏன்டா போறீங்க? ஏடா பயிர்காரங்களா வந்திருக்கிறான் பாரு,
அவன் எல்லாத்தையும் பார்ப்பான்.
எல்லாம் இருக்கிறாங்களே, நம்ம எழுத நம்ம நம்ம பேருக்கு எதுவுமே அதெல்லாம் கிடையாது. வேஸ்ட்டு ஓட்டினா எது வந்தாலும் சொல்றதுலாம் வேஸ்ட் டைம்.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
சாவி வச்சு எதுக்கு மூக்க நோண்டுறீங்க? வணக்கம். இங்கே போனா
இருக்கலாம். இது போன்ற சம்பவங்கள் ஏதேனும் நடந்தால் உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற தேசிய சைபர் ஹெல்ப்லைனுக்கு தெரிவிக்கவும். பொது நலன் கருதி வழங்குபவர்கள் உள்துறை அமைச்சகம். சமூக ஊடக விளம்பரங்கள் அல்லது தெரியாத குழுக்களிடமிருந்து முதலீட்டு உதவிக்குறிப்புகளை ஒருபோதும் இருக்க வேண்டாம். அவை உங்கள் சேமிப்பை காலி செய்ய சைபர் கிரிமினல்களால் அமைக்கப்பட்ட பொறிகளாக இருக்கலாம். இது போன்ற சம்பவங்கள் ஏதேனும் நடந்தால் உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற தேசிய சைபர் ஹெல்ப்லைனுக்கு தெரிவிக்கவும்.
காப்பி ரைட் வந்துட்டு போகுது.
பொது நலன்.
ஏய்
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आप जिस व्यक्ति।
நான் நான் சொல்கிறேன்னு பாருங்க. இப்போ வந்து இந்த லைவ்ல ஒருத்தர் பாட்டு பாட போறார், கேட்குறீங்களா? மிஸ்டர் ஜெயக்குமாரா பாட்டு பாரு.
பாடு வர டேய்.
மிஸ்டர் ஒரு பாட்டு பாடுற. இல்லைன்னா ஒரு அழகான ஒரு சிரிப்பு கழுக்கு கழுக்குன்னு கேட்குப்பா, அந்த சிரிப்பு போடு.
ஏய் தூங்கா.
அது ஏய் லைவ்ல வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஐயோ சீக்கிரமாக என் சேனலை இது பண்ணிடுவாங்க போகுது, பயமாக இருக்குது.
ஏய் லேட்டு நவுறா. ஏய்
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
ஏய் ஐயா.
போடுறாடா கம்முனு.
இவனு கம்முன்னு இருக்க மாட்டானுங்க. என்ன பண்ணீங்க பார்த்தீங்களா?
நித்திர நித்திர எழுந்துன்னு தானே.
லைவ்ல போடுறாரு.
பாருங்க மக்களே, இந்தியா நாடு எப்படி போகுதுன்னு பாருங்க மக்களே.
இதுதான் பேச்சுலர்ஸ் ரூம்.
சரி, லைவ் லைவ் முடிச்சுக்கலாம்.